தர்மபுரியில் திமுக பாமக இடையே கடும் மோதல், அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்ட திமுக. நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலாமர் கார்த்தி. தமிழ்நாடே கண்மூடித்தனமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டு கொண்டிருந்த வேளையில தர்மபுரியில் தர்மபுரியில் திமுக பாமக இடையே கடும் மோதல், அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்ட திமுக. நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடே திமுகவிற்கு கண்மூடித்தனமாக ஆதரவளித்து வந்த வேளையில தர்மபுரி மட்டும் திமுகவுக்கு தண்ணி காட்டி வந்தது. காலை முதலே தொடர்ச்சியாக முன்னிலையில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி திடீரென்று பதினாறாவது பதினேழாவது சுற்றுகள்ல சிறிய பின்னடைவை சந்திச்சு மீண்டும் அடுத்த சுற்றுகள்ல பாமக முன்னிலையை சந்தித்து வந்தது. இந்த சூழ்நிலையில கடும் இழுபறி ஏற்பட்டு வந்திருந்த வேளையில திமுகவினர்கள் தேர்தல் முடிவு அறிவிப்பதற்கு முன்பாகவே வெடிவெடிக்க துவங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் பாமகவினர்கள் திமுகவினரும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இன்னும் தேர்தல் முடிவுகள் வரல, இன்னும் இரண்டு சுற்றுகள் மிச்சம் இருக்கு, அதற்குள்ளாக இழுபறி இருக்கக்கூடிய வேண்டிய வேலையிலேயே நீங்கள் வெடிவெடிப்பதற்கான காரணம் என்ன? அப்படியானால் இங்க என்ன தில்லுமுழு வேலைகளை திமுக செய்தது என்கின்ற சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் திமுக அதிகார போதையில தலகணத்துல திமிர்த்தனத்துல பாமகவினரிடம் கடும் மோதலை கையாண்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறையினரும் திமுகவிற்கு அஞ்சி அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததுதான் மிகப்பெரிய வேதனையா இருந்துச்சு. கடைசியில ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய விதமா அங்க நடந்த சம்பவங்கள் அத்தனையும் பார்த்து சாமானியன்கள் கடும் மனவேதனை அடைந்தது மட்டும்தான் மிச்சம். இறுதியாக அங்க திமுக வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு பாமகவினர் காலை முதலே தொடர்ச்சியாக முன்னிலையில் வந்து வந்தது. திடீரென்று எப்படி இந்த அளவிற்கான பின்னடைவை சந்திக்கும் என்று அவருடைய சந்தேகத்தை நியாயமான முறையில் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலளிக்க திராணி இல்லாத திமுக இப்படியான அராஜகத்தில் ஈடுபட்டு வந்திருக்கு. இதுதான் கடைசி வெற்றி திமுகவிற்கு, தற்காலிக வெற்றி என்பதை மனதில் வைத்து மிச்சம் இருக்கக்கூடிய காலத்தை கழித்தால் நன்றாக இருக்கும் என்பதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினர்கள் ஒருபோதும் தோல்வியை கண்டு துவண்டு போகிறவர்கள் அல்ல. மீண்டும் மிகப்பெரிய எழுச்சியோடு மாபெரும் வெற்றியை இந்த மண்ணில பதிவு செய்வார்கள். அன்றைக்கு திமுக இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும் என்பதை மட்டும் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக நடக்கும். நன்றி.